எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாவதாக. நான் இப்படிப்பட்ட ஒரு பிரசங்கத்தை ஒரு சிலர் மூலமாக கேட்டேன். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே தேவன் இரண்டு முறை இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்னாராம். இயேசுவை பார்த்து தேவன் நான் பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்னதினால அவரால் ரட்சிக்கப்பட்டிருக்கிற தேவ சனங்கள் மேலும் அவர் பிரியமாயிருக்கிறார். உண்மை, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் அவங்க எப்படி போதிச்சாங்க, எப்படி போதிக்கிறாங்க? இயேசு எந்த ஊழியத்தையுமே செய்யலையா? என்னங்க, இயேசு எந்த ஊழியத்தையுமே செய்யலை, எதையுமே அவர் செய்யலை. ஆனால் அவர் என்ன பண்ணார்? முதல் முறை ஆண்டவராகிய தேவன் அவர் மேலே புறாவை போல இறங்கி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன் என்று சொன்னதுனால அந்த இயேசுவை நேசிக்கிறது போலவே தேவன் உங்களையும் நேசிக்கிறார். கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நான் அப்படியே புல்லரிச்சு போயிட்டேங்க. ஆமாம், ஆண்டவருடைய அன்பை நினைக்கும் போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை எப்படி நேசிக்கிறாரோ அப்படியே என்னையும் நேசிக்கிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என்னை எதற்காக என்னை ஆண்டவர் அழைத்தார்? என்னை எதற்காக ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டாரு? என்னை எதற்காக பேர் சொல்லி அழைத்தார்? ஒரு விக்கிரக ஆராதனைக்காரனாக இருந்த என்ன ஆண்டவரை ஆராதிக்கிறவனா ஏமாத்தினார்? வேதம் சொல்லுது ரோமர் எட்டு இருபத்தி ஒம்போதில், நான் இயேசு கிறிஸ்துவின் சாயலாய் மாறுவதற்காக என்னை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். எங்கள் ஆண்டவர் தேவன் இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார், இயேசு கிறிஸ்துவின் மேலே பிரியமாக இருக்கிறார். ஓகே, என் மேலேயும் பிரியமாக இருக்கிறாரு. ஆனால் நான் மட்டும் அவர் சாயலாக மாற மாட்டேன், அவரை போல் நான் மாற மாட்டேன், அவரை போல் மன்னிக்க மாட்டேன், அவரை போல் சகித்து கொள்ள மாட்டேன், அவரை போல் அன்பு காட்ட மாட்டேன், அவரை போல் நான் வாழ மாட்டேன், அவரை போல் பேச மாட்டேன், அவரை போல் யோசிக்க மாட்டேன். ஆனால் இயேசு நான் கடவுளுடைய பிரியம் மட்டும் என் மேலே இருக்குது. இது எந்த விதத்துலங்க நியாயம்? ஆ சொல்லுங்கள், இது நியாயமாக தெரியுதா?
எப்படி தான் எனக்கெல்லாம் ஆரம்பத்தில் இந்த பிரசன்னத்தை கேட்கும்போது ரொம்ப உற்சாகப்பட்டேங்க, ரொம்ப சந்தே சந்தோக சந்தோஷப்பட்டேங்க. ஆனால் வேதத்தை வாசிக்க வாசிக்கத்தான் ஐயோ இது வந்து என்னை எங்கேயோ கொண்டு போகிற பிரசங்கம் மாதிரி தெரியுதுன்னு சொல்லி அதெல்லாம் தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டேன். இயேசு கிறிஸ்து எந்த ஊழியத்தையும் செய்யலை. அவர் மேலே பிரியமாக இருக்கிறேன்னு சொன்னார். ஏன் சொன்னார்? எப்போ சொன்னார்? யோவான் ஸ்நானகன் இடத்துல ஞான ஸ்நானம் பெற வர்றாரு. இவர் தேவகுமாரன், தேவன். யோவான் ஸ்நானகன் ஒரு தேவ மனுஷன், பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறார். யோவான் ஸ்நானகனே தடை பண்றார். நான் உம்மிடத்துல ஞானஸ்நானம் எடுக்க நீர் என்னிடத்துல வந்து ஞானஸ்நானம் எடுக்கலாமா? இது கூடாது. பேதுரு மனுஷ புத்தியில் பேசினா பார்த்தீங்களா, இதுவைகள் உமக்கு நேரிட கூடாதுன்னு. அப்போ ஆண்டவர் என்ன சொன்னார்? அப்பாலே போ சாத்தானே, நீ தேவனுக்குரியவைகளை சிந்திக்காமல் மனுஷனுக்குரியவைகளை சிந்திக்கிறாய். அதே மாதிரி தான் யோவானுடைய சிந்தனை. இவர் தேவகுமாரன், நான் மனுஷன், என்னிடத்துல வந்து இயேசு ஞானஸ்நானம் எடுக்கலாமா? எடுக்கக்கூடாது, நீங்கள் எடுக்கக்கூடாது ஆண்டவர் தடை பண்ணுறார். யோவான் ஸ்நானகன் தடை பண்ணுறாரு, மனுஷ ஆவியில் செயல்படுறாரு. நல்ல வேளை இயேசு அப்பாலே போ சாத்தானேன்னு பேதுருக்கிட்ட சொன்ன மாதிரி யோவான் ஸ்நானகிட்ட சொல்லலை. என்ன சொல்றாரு தெரியுமா? இப்போ எனக்கு இடம் கொடு, இது ஒரு தேவ நீதி. இந்த தேவ நீதியை நான் தேவனாக இருந்தாலும் தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் தேவனுடைய செல்ல பிள்ளையாக இருந்தாலும் நான் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேவன் பாவம் இல்லாதவர், மகா பரிசுத்தமானவர், மனிதனுடைய கையில் ஞானஸ்நானம் எடுக்கிறாருங்க. தன்னை தாழ்த்துறாருங்க, தன்னை ஒப்பு கொடுக்கிறாருங்க. அந்த தாழ்மையை பார்த்து, அவருடைய கீழ்ப்படிதலை பார்த்து, தேவ நீதியை நிறைவேற்றுதலை பார்த்து பிதா அவரை பார்த்து சொல்லுகிறார், இவர் என் நேசகுமாரன், இவர் மேல் நான் பிரியமா இருக்கிறேன். எதையும் செய்யாத போது இல்லைங்க, மனுஷன் கையில் ஒரு தேவன் ஞானஸ்நானம் எடுக்கும்படி அந்த மனுஷனை கனப்படுத்தி, அந்த ஊழியத்தை கனப்படுத்தி தன்னை கீழ்ப்படுத்தினபடினால தேவன் அவள் மேற் பிரியமாயிருந்தார். அதனால இயேசுவை ஏற்றுக்கிட்டா உங்கள் மேலே பிரியமாக இருப்பார். நல்லா தான் இருக்குது. அதுக்காக எப்படி வேணாலும் வாழலான்னு இல்லை, வாழும் முறை ஒன்று இருக்கிறது.
வாழும் முறை ஒன்று இருக்கிறது. உங்களுக்குள்ள தாழ்மை இருக்கணும், கீழ்ப்படிதல் இருக்கணும், தேவ நீதியை நிறைவேற்றுகிற குணம் இருக்கணும். மனிதர்களை, தேவனால் அனுப்பப்பட்டவர்களை, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களை கனம் பண்ணுகிற ஆமே ஒரு உணர்வும் பயமும் பக்தியும் உங்களிடத்தில் இருக்க வேண்டும். இயேசுவை போல நீங்கள் மாறுங்கள். நிச்சயமாக இயேசுவை நேசித்ததைப் போலவே உங்களையும் என்னையும் ஆண்டவர் நேசிப்பார். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.